Point for Pambur. எங்களுக்கு இரண்டாம் சிறப்பு பரிசு பத்தாயிரத்தி ஒன்று நன்கொடை அளித்த தேவேந்திரகுல வேளாளர் மகளிர் மன்றம் தலைக்கால் அவர்கள் தலைவி, துணைத் தலைவி, பொருளாளர், செயலாளர் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.
Point for Pambur, third raid. Maruthur third raid.
Tenzing Kumar எங்க இருந்தாலும் விழா மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
Raider down. Point for Pambur.
எங்களுக்கு இரண்டாம் சிறப்பு பரிசு பத்தாயிரத்தி ஒன்று நன்கொடை அளித்த தேவேந்திரகுல வேளாளர் மகளிர் மன்றம் தலைக்கால் அவர்கள் தலைவி, துணைத் தலைவி, செயலாளர், எழுத்தாளர் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.
ஒவ்வொரு தாய்மாரின் தேவேந்திர தாய்மாரின் ஒவ்வொரு வயிற்றிலும் தேவேந்திர தாய்மாரின் ஒவ்வொரு வயிற்றிலும் அவர்கள் ஒரு பிள்ளை ஒன்று பிறந்திட வேண்டுமடா. வீரத்தோடு வாழ வென்றால் வெற்றியுமாலை சுகமென்றா, வீரத்தோடு வாழ வென்றால் வெற்றியுமாலை சுகமென்றா.
Point for Pambur.
எதிர்காலம் நமக்கு தானடா, எதிர்காலம் நமக்கு தானடா. தியாகி இம்மானுவேல் செல்வவானடா.
Two plus two four point Pambur. Third raid Maruthur. Third raid Pambur. ஒன்பது வெற்றி புள்ளிகளும். Raider down point for Pambur. Pambur. கடைசி ஐந்து நிமிடம். இவ்வாட்டம் நிறைவு பெற கடைசி ஐந்து நிமிடம். பாம்பூர் பத்து, மருதூர்
கேபிஎல் பாரதி மற்றும் பிரசாந்த் நினைவு குழு தலைக்கால்.
எட்டு.
இந்த ஆட்டம் முடிந்த மருந்துமே கிரவுண்டுக்குள்ள இறங்கிருங்க. கேபிஎல்.
மகளிர் மன்றம் கொஞ்சம் நில்லுங்க. அடுத்த போட்டி துவங்கி வச்சுட்டு போங்க. கடைசி நான்கே நிமிடம். இவ்வாட்டம் நிறைவு பெற கடைசி நான்கே நிமிடம். ஐயாயிரத்தி ஒன்று நன்கொடை வழங்கிய M Sargunam M S P transport Muthuraman விழா மேடைக்கு வருமாறு மிக பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். Third raid Pambur. Third raid. Raider down point for Maruthur. Third raid Maruthur. Third raid. கடைசி மூன்றே நிமிடம். இவ்வாட்டம் நிறைவு பெற கடைசி மூன்றே நிமிடம். பாம்பூர் பத்து, மருதூர் ஒன்று. Favour of Pambur. Raider down point for Pambur.
போனஸ் ஒரு வெகுமதி புள்ளி மருந்தூர். கடைசி இரண்டே நிமிடம். இவ்வாட்டம் நிறைவு பெற கடைசி இரண்டு நிமிடம்.
ஐயாயிரத்தி ஒன்று.
Bonus plus one point Pambur. ஒரு வெகுமதி புள்ளி.
நன்கொடை வழங்கிய எம் சற்குணம் எம்எஸ்பி டிரான்ஸ்போர்ட் முத்துராமன் அவர்கள் எங்கிருந்தாலும் விழா மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
கடைசி ஒரு நிமிடம். இவ்வாட்டம் நிறைவு பெற கடைசி ஒரு நிமிடம். பாம்பூர் பன்னெண்டு, மருந்தூர் மூணு. தேவரா பாம்பூர். பிரசாத் நினைவு குழு தலைக்கால் அணியினரும் ஏபிஎஸ் மாரம்பை. மேட்ச் முடிய போது நீங்க இப்போவே ஆடுகளத்துக்கு வரலாம்.
Hello.
Point for Pambur. Third raid Maranthur, third raid.
Hello, Pambur C அணியினர் கேப்டன், பாம்பூர் சி அணியினர் கேப்டன் விழாமேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். முத்துராமலிங்கபட்டி கேப்டன் விழாமேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். பாம்பூர் சி முத்துராமலிங்கபுரம் கேப்டன் விழாமேடைக்கு.
ஒரு வெகுமதி மருந்தூர், ஒரு வெற்றி புள்ளி பாம்பூர். இவ்வாட்டத்தில் செவன் ஸ்னைப் பாம்பூர் அணியினர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
ஏய் மனோஜ்.